அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான டாபிக், அனைத்து போட்டித் தேர்விலும் கேட்கக்கூடிய topic, active and passive voice. அப்போ இந்த ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ் இல்லாத கொஷின் பேப்பரே இருக்காது. அப்போ நீ எஸ்ஏ எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த போட்டித் தேர்வு கிராமரில் எடுத்துக்கிட்டாலும் இந்த டாபிக் உண்டு. ரொம்ப ஈஸியான முறையில் நான் சொல்லித்தரேன். இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் உனக்கு தெரியணுன்றதுக்காக தான் முந்தைய வீடியோ நம்ம என்ன போட்டிருப்போம், டென்சஸை பார்த்துருப்போம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் டென்சஸ் வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள வாங்க, சரியா? அப்ப ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ்னா என்னன்றதை கரெக்டா பாரு, சரியா? இப்ப இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஆக்டிவ் வாய்ஸ். அப்போ நல்லா பாரு, ஆக்டிவ் வாய்ஸ்ல என்ன இருக்கணும், ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், வேர்ப் இருக்கணும், ஆப்ஜெக்ட் இருக்கணும். அப்போ சப்ஜெக்ட் இருக்கணும், வேர்ப் இருக்கணும், ஆப்ஜெக்ட் இருக்கணும். அப்ப கொஸ்டின் நம்மளுக்கு எப்படி சார் கேட்பாங்க? ஆக்டிவ் வாய்ஸ்ல இருந்து பாசிவ் வாய்ஸுக்கு மாத்துங்க. அதிகபட்சம் எப்பவுமே கொஸ்டின் தான், ஆக்டிவ்ல இருந்து பாசிவ்க்கு மாத்துங்க. அப்ப ஆக்டிவ் வாய்ஸ்னா உனக்கு கட்டாயமா என்ன இருக்கணும், சப்ஜெக்ட் இருக்கணும், வேர்ப் இருக்கணும், ஆப்ஜெக்ட் இருக்கணும். சார் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? வேர்பை கண்டுபிடிச்சிட்டா போதும். வேர்புக்கு இந்த சைட்ல இருக்குது சப்ஜெக்ட், அந்த சைட்ல இருக்குது என்னது உனக்கு ஆப்ஜெக்ட்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது பாசிவ் வடிவுக்கு எப்படி சார் மாத்துறது? இது பாசிவ் வடிவுக்கு எப்படி மாத்துறோம்னா, ஆப்ஜெக்ட் கடைசியா இருக்க ஆப்ஜெக்டை ஃபர்ஸ்ட்ல எழுதிக்கணும். பா கடைசியா இருக்க ஆப்ஜெக்டை ஃபர்ஸ்ட்ல எழுதிக்கணும், பிளஸ் வேர்ப் எழுதணும். இந்த வேர்பை வந்து டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி எழுதணும். அதனாலதான் நான் என்ன சொன்னேன், டென்சஸ் வீடியோ பார்த்துட்டு வாங்க. டென்சஸ் வீடியோ பார்த்தாதான் இது நல்லா உங்களுக்கு புரியும், சரியா? அதுக்கடுத்து என்ன பண்ணணும், பிளஸ் பை பிளஸ் சப்ஜெக்ட். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியணும், லாஸ்ட்ல இருக்கக்கூடியது ஃபர்ஸ்ட்ல வந்துருது, ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது லாஸ்ட்ல போயிடுது. வேர்பு டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாத்தணும், பையை மட்டும் என்ன பண்ணணும், சேர்க்கணும். அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட் எழுதுறோம் தெரியுமா, இந்த சப்ஜெக்டும் என்ன பண்ணணும், சேஞ்ச் பண்ணி எழுதணும். சார் எப்படி சார் சப்ஜெக்டை மாத்துறது? அது கீழே கொடுத்துருக்கேன்பா. சப்ஜெக்ட் எப்படி எப்படிலாம் மாத்தணுன்றதை கீழே உனக்கு என்ன பண்ணியிருக்கானே கொடுத்துருக்கேன். அப்போ பாசிவ் வடிவம்க்கு நீ மாத்தக்கூடியது இதுதான். நல்லா பார்த்துக்கோ. ஆப்ஜெக்ட் லாஸ்ட்ல இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட்ல வந்துருச்சு, வேர்பை டென்ஸுக்கு ஏற்ப மாத்துறோம், அதுக்கப்புறம் பைய போடுறோம், சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது லாஸ்ட்ல போயிடுச்சு. அதை என்ன பண்ணணும், சேஞ்ச் பண்ணி போகணும். என்ன சேஞ்ச் பண்ணி போகணுன்றதை நான் காட்டுறேன். அங்க கொடுத்துருக்கக்கூடியது தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், வார்த்தையா எழுதியிருக்கேன்.
Write the object first. நான் இப்போ சொன்னல, சொன்னதை தான் என்ன பண்ணியிருக்கோம், எழுதியிருக்கோம். சொன்னல சப்ஜெக்ட், சப்ஜெக்டை மாற்றி எழுதணும்ப்பா அப்படின்னு சொன்னல, ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத லாஸ்ட்ல எழுதும்போது அப்படி இருக்கும்போது என்னென்ன வார்த்தைக்கு என்னெல்லாம் மாற்றணுன்றதை கொடுத்துருக்கேன். ஐ வந்தா மீ, we வந்தா you, US, you வந்தா யூ, யூ வந்தா யூ, இ வந்தா இம், அதுக்கப்புறம் பொண்ணோட பேர் ஷீ வந்தா ஏர், அதெல்லாம் மாற்றி இட்டு வந்தா இட்டு, தே வந்தா தெம். சரியா? அப்போ சப்ஜெக்ட்ல சப்போஸ் ஐ ஆம்னு ஆரம்பிக்குதுன்னு வச்சுப்போமே கொஷின், இந்த ஐயை கடைசியா எழுதவல, கடைசியா எழுதவல, அப்ப கடைசியா எழுதும்போது என்ன எழுதணும்? அதை நீ ஐக்கு பதிலா மீன் போட்டு எழுதணும். அப்போ சப்ஜெக்ட்ல ஆக்டிவ் வாய்ஸ்ல எப்படியெல்லாம் இருந்ததுன்னா பாசிவ் வடிவமுக்கு மாறும்போது எப்படி மாறுது, அதெல்லாம் நீ என்ன பண்ணணும் பார்த்துக்கணும். உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன், மொத்தம் பன்னெண்டு டென்ஸ் எக்ஸிக்யூட் ஆகும்னு சொன்னேன். கரெக்டா? ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் ஒவ்வொன்றுத்துலையும் நாலு இருக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன் போன வீடியோல. அப்போ இந்த டென்ஸுக்கு ஏற்ப தான் நம்ம ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் இப்போ போட போறோம். இந்த சப்ஜெக்டை மாத்துறது கரெக்டாக பார்த்து வச்சுக்கோ. இங்கே வர் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ப்ரெசன்ட். அப்ப ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடிய சிம்பிள் ப்ரெசண்ட்டை முதல்ல பார்ப்போம். உங்களுக்கு வீடியோல சொல்லி கொடுத்துருப்ப டென்ஸ் வீடியோல சிம்பிள் ப்ரெசன்ட்னா ஒன்று என்ன இருக்கணும், வேர்போட எஸ்ஓ இஎஸ்ஓ இருக்கணும். அப்படி உனக்கு காணப்பட்டால் ஆம் இஸ் ஆரோட வி த்ரீயை நீ மாத்திக்கணும். இப்போ இதான்ப்பா கீவேர்டு, இதான் கீவேர்டு, இதான் கீவேர்டு. அப்போ எப்படி சார் நம்ம பார்க்கணும்னு சொல்றீங்க? ஒன்றும் இல்லை, கொஷினை கொடுத்துருவாங்க. அந்த கொஷின்ல வேர்பை கண்டுபிடி, அந்த வேர்ப் என்ன டென்ஸ்ன்னு கண்டுபிடி. அப்ப டென்ஸ் கண்டுபிடிச்சிட்டனா நான் கொடுத்துருக்க கீவேர்டை பார்த்து மாத்திக்கோ. ஒரு விஷயம் இருந்தா இசு போடு, நிறைய இருந்தா ஆறு போடு. அதே மாதிரி ஐன்னு வந்து ஐ ஆம் அப்படி போட்டுரு. புரியுதா? இப்ப நான் ஒன்னே ஒன்று மாத்தி காட்டுறேன், உனக்கு புரியும். சிம்பிள் ப்ரெசன்ட்னா ஒன்று ஆமோ இசோ ஆரோ we three உனக்கு என்ன பண்ணணும், காணப்படணும். ஃபர்ஸ்ட் பர் இ மேக்ஸ் காஃபி, இங்க எழுதுற பாரு. ஃபர்ஸ்ட் இதான் கொஷின், ஆக்டிவ் வாய்ஸ். இதை பாசிவ் வாய்ஸுக்கு நீ மாத்தணும். முதல்ல நீ என்ன பண்ணணும்னா வேர்பை கண்டுபிடிச்சிடணும். வேர்பு, அப்ப வேர்புக்கு முன்னாடி இருக்குது என்னது, இது சப்ஜெக்ட். வேர்புக்கு பின்னாடி ஆப்ஜெக்ட். அப்ப இது ஆக்டிவ் வாய்ஸ்னு முடிவு பண்ணிக்கணும்.
இப்போ நீ என்ன பண்ணணும்னா வேர்பை கண்டுபிடிச்சிட்டியா, என்ன டென்ஸ்ன்னு கண்டுபிடிக்கணும். வேர்போட எஸ் வந்திருக்கு, அப்ப இது என்னது? Simple present tense. Simple present tense அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கணும். சிம்பிள் பிரசன்ட் டென்ஸா இருந்தா ஆமோ இஸ்ஸோ ஆரோ முடிஞ்சு போன வார்த்தை வரணும் மாத்தும் போது வேர்புல. இப்போ நீ பாசிவ் ஃபார்முக்கு வா. பாசிவ் வாய்ஸ்னா உனக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி கொடுத்தேன். ஆப்ஜெக்டை போடணும், பிளஸ் வேர்பை போடணும், பிளஸ் பையை போடணும், பிளஸ் சப்ஜெக்டை போடணும். சொல்லி கொடுத்தனா? இப்போ முன்னாடி மேல இப்போ ஆப்ஜெக்ட் என்ன இங்க? காஃபி. அப்ப காஃபியை ஃபர்ஸ்ட் எழுது. அடுத்து என்ன பண்ணணும்? வேர்பு. வேர்பு தான் இங்க கரெக்டா மாத்தணும். உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வேர்பு என்ன வரணும்? ஆமோ இஸ்ஸோ ஆரோ மூணுத்துல எத்தனை காஃபி பா இருக்கு? ஆப்ஜெக்ட் தான் பார்க்கணும். எத்தனை காஃபி இருக்கு? ஒரே ஒரு காஃபி. ஒரே ஒரு காஃபின்றதான் இஸ்ஸு போட்டுக்கிறேன். அதான் நிறைய காஃபி இருந்தா ஆறு போட்டுக்கோ. அடுத்து என்ன வரணும்? முடிஞ்சு போன வார்த்தை போடணுமா? வி த்ரீயை போடணுமா? We three மேக்குக்கு we three verb என்னது? மேடு. வேர்பு முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண? பை சப்ஜெக்ட் இ இருக்கா? இ இப்பதான் மேல டேப்ல இருக்கலாம் பார்த்துருப்ப. ஃபர்ஸ்ட்ல இருக்க சப்ஜெக்ட் ஈய லாஸ்ட்ல இருக்கும்போது என்னவாயிடும்? இம். அவ்வளவுதான். இது ஆப்ஜெக்ட், இது வேர்பு, இது பை, அது என்னது? சப்ஜெக்ட். ஒரே ஒரு காஃபி இருக்கு, அதனாலதான் என்ன பண்ணிருக்க? வேர்புல இஸ் போட்டிருக்கேன். இப்ப இதான்ப்பா பாத்துக்கோ. சிம்பிள் பிரசன்ட் டென்ஸா இருந்தால் ஆம் is R அதோட என்ன பண்ணணும்? நீ வி த்ரீயை போடணும். புரியுதா? இதோட என்ன பண்ணணும்? நீ வி த்ரீயை ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். இப்போ அழகா பார்த்துக்கோ, முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதுறோம், என்ன வாய்ஸ்ன்னு கண்டுபிடிக்கிறோம், அதுக்கடுத்து என்ன டென்ஸ்ன்னு கண்டுபிடிக்கிறோம், பாசிவ் வடிவமுக்கு இதை தான் மாற்றணும், வேர்பை கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும். அப்போ நாலு ஆப்ஷனில் இந்த வேர்பை மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோன்னா அடிச்சிடலாம் ஆன்சரில் வேர்பு மட்டும். இப்போ ரெண்டாவது பார்க்கலாமா? ரெண்டாவது ஒரு ப்ரெசன்ட்ல கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் என்ன இருக்குன்னு சொன்னேன்? ஆமோ இஸ்ஸோ ஆரோ காணப்படும். அதோட கண்டினியூன்றதுனால வேர்போட ஐஎன்ஜி உனக்கு காணப்படும். அப்போ அப்படி இருந்ததுன்னா ஆமோ இஸ்ஸோ ஆரோ அது மாதிரி being I N G bar B E I N G being plus past participate V த்ரீயை போடணும். ஆம் இஸ் ஆரை போட்டுட்டு பீயிங் போட்டுட்டு முடிஞ்சு போன வார்த்தையை போடணும். இப்போ எக்ஸாம்பிள் பாரு, you are making a cake now. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? பிரிச்சுக்கணும். இது முழுவதும் வேர்பு, இது subject, a cake object. Passive வடிவம்க்கு எழுதணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன். பாசிவ் வடிவம்க்கு எழுதணும்னா என்னது? ஆப்ஜெக்டை போடணும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? வேர்பை போடணும். அப்போ ஆப்ஜெக்ட் என்ன? எ கேக். இது என்னது? ஆப்ஜெக்ட். எத்தனை கேக் பா இருக்கு? ஒரே ஒரு கேக் தான் இருக்கு. அதனால ஆமோ இஸ்ஸோ ஆரோ போடணும்ல, ஒரே ஒரு கேக் இருக்கிறதுனால இஸ்ஸு போட்டுட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? பீன் போடணும். பீயிங் போட்டுட்டு முடிஞ்சு போன வார்த்தையை போடணும். மேடுக்கு மேக்கிங்க்கு முடிஞ்சு போன வார்த்தை என்னது? அதே மேடு. பை சப்ஜெக்ட் என்ன? யூ. யூ வந்தா என்ன பண்ணணும்? அதே யூ. அப்ப இந்த நோ என்ன சார் பண்றது? அப்படியே இறக்கிட்டேன், அவ்வளவுதான். அப்ப அழகா பாரு, ஆப்ஜெக்டை ஃபர்ஸ்ட்ல போட்டுட்டேன். ஒரே ஒரு கேக் தான் இருக்கு, ஒரு கேக்கை ரெப்ரசன்டேஷன் பண்ணிட்டேன். பீயிங் போடணும், போட்டேன். மேக்கிங் இருக்கு, அப்ப மேக்கு, அதை முடிஞ்சு போன வார்த்தை மேடு, அதை போட்டேன். பை போட்டேன். சப்ஜெக்டை லாஸ்டா எழுதணும், அதை எழுதிட்டேன். யூ இருக்கு, அதை மாத்தி போட்டு அதே யூ வரும். இந்த நோவோ அப்படியே எழுதிட்டேன், அவ்வளவுதான். அப்போ அழகா பர், இது ரெண்டாவது கண்டினியூஸ். சரியா? இப்போ மூணாவது பர், இதுல ப்ரெசன்ட்ல என்னது? பர்ஃபெக்ட். ப்ரெசன்ட்ல பர்ஃபெக்டா பார். அப்ப ப்ரெசன்ட்ல பர்ஃபெக்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆசோ ஆவோ முடிஞ்சு போன வார்த்தை we three வரும். அப்படி இருந்தால் ஆசோ ஆவோ போட்டு அதை கூட என்ன பண்ணணும்? பிஎன் போட்டு முடிஞ்சு போன வார்த்தையே போடணும். இப்போ இங்க பாரு, our armies have defeated the enemy. அப்ப அழகா பிரி, இது பிரிச்சுனது என்னது? வேர்பு, அவர் ஆர்மி சப்ஜெக்ட், அப்ப த எனிமி ஆப்ஜெக்ட். பாசிவ் வடிவில் எழுதும் போது ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட்ல போடணும். அப்ப த எனிமி ஆப்ஜெக்டை போட்டாச்சு. அதுக்கடுத்து வேர்பு, இது ஃபுல்லா கரெக்டா வேர்பை மாத்துவோம். ஆஸ் இருந்தா ஆஸ், ஆவ் இருந்தா ஆவு. ஆஸ் இருக்கு, அப்ப ஆஸ் பிஎன் போடணும், பிஎன் we த்ரீயை போடணும், பை போட்டு கடைசி என்ன எழுதணும்? சப்ஜெக்ட் எழுதணும். நான் டேப்லர் காலம்ல என்ன கொடுத்துருக்கணும் அது இருந்தால் மாத்து. அப்படி மாத்தாம இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே எழுதிடு. ஏதோ ஒரு பேர் குமார் கொடுக்குறாங்க, அப்ப அப்படியே இங்க என்ன பண்ணணும்? குமார்னு போட்டுறணும். சரியா? அப்ப என்ன பேர் இங்க இருக்கோ அதை அப்படியே போட்டுறணும். டேப்லர் காலம்ல இருந்தால் மாத்திக்கணும். அப்போ ஆசோ ஆவோ we three வந்தால் ஆசோ ஆவோ போட்டுட்டு பிஎன் போடணும். போட்டு முடிஞ்சு போன வார்த்தை இங்க என்ன முடிஞ்சு போன வார்த்தை இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கு, அப்படியே போட்டுக்கலாம்.
அப்போ இங்கேயும் என்ன வார்த்தை வருதோ அதான் இங்கேயும் வரப்போகுது, அப்படியே போட்டுக்கலாம். அப்போ இருக்கிறதுல ஈஸி இதுதான். அப்போ ஆஸ் பிஎன் மட்டும் சேர்த்துட்டு முடிஞ்சு போன வார்த்தையை போட்டால் போதுமானது. சரியா? அப்போ டென்ஸில் நாலாவதாக பார்த்தோன்னா சிம்பிள் பார்த்தாச்சு, கண்டினியூ பார்த்தாச்சு, பர்ஃபெக்ட் பார்த்தாச்சு ப்ரெசன்ட்ல. அடுத்து என்னது? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், அது வந்து எக்ஸிட் ஆகாது. அப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் நாலு பார்த்துருப்போம் நம்ம, அதில் மூணே மூணுக்கு மட்டும்தான் ஆக்டிவ் வாய்ஸ் வருது. நாலாவதாக இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸுக்கு ஆக்டிவ்ல இருந்து பாசிவ் வடிவுக்கு வரால, ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ அடுத்து பாரு பாஸ்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸ்ல சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் கரெக்டாக அதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாஸ்ட்ல சிம்பிள் பாஸ்ட்ல பார்க்க போறோம், வெறும் பாஸ்ட் வார்த்தைகள் மட்டும் வரும். அப்படி வரும் பட்சத்தில் வாசோ வேறோ முடிஞ்சு போன வார்த்தையை போடணும். இப்போ இங்க பார், இப்படி இருந்தா வாசோ வேற, ஒரு பொருள் இருந்தா வாசு போடுவேன், நிறைய இருந்தா வேற போடுவேன், we three முடிஞ்சு போன வார்த்தையை போடுவேன். இங்க பார், the manager appointed many office assistants. முதல்ல என்ன பண்ணுவேன்? Verb, the manager subject, many office assistant object. கரெக்டா? அப்போ ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட்ல எழுதுவோமா? பாசிவ் வடிவமுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்காங்களா? நிறைய அசிஸ்டன்ட் இருக்காங்க, அதனால வாஸ் போட முடியாது. என்ன பண்ணா வேற தான் போடணும். வேர் போட்டுட்டு முடிஞ்சு போன வார்த்தையை போடணுமா? ஆல்ரெடி முடிஞ்சு போன வார்த்தையில தான் இருக்கு அப்பாயிண்டட், அப்படியே போட்டுட்டு பை போடுறோம். போட்டு சப்ஜெக்ட் என்னது? த மேனேஜரை கடைசியா எழுதுறோம். அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட்ல இருக்க ஆப்ஜெக்ட் லாஸ்ட்ல எழுதுறோம், ஃபர்ஸ்ட்ல இருக்க சப்ஜெக்டை லாஸ்ட்ல என்ன பண்றோம்? இங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம். நடுவில் வேர்பை இங்க என்ன கீவேர்டு கொடுத்துருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும். நிறைய ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க, அதனால வேர் போடுறேன். ஒரே ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருந்தா வாஷ் போட்டுக்கோ. அப்போ அழகா பாத்தியா, புரியுதா? ரொம்ப முக்கியமானது இது. சரியா? இது முக்கியமான கொஸ்டின், எஸ்ஐ தேர்வுக்கு கேட்ட கேள்வி. அதுவே அடுத்து பாரு, பாஸ்ட்ல கண்டினியூஸ். பாஸ்ட்ல கண்டினியூ வந்தா வாசோ வேற வேர்போட ஐஎன்ஜி போடுவோம் டென்ஸ்ல. அப்படி வரும் பட்சத்தில் நீ வேர்ப் எப்படி மாத்தணும்னு பாரு. வாசோ வேறோ பீயிங் we த்ரீய மாத்தணும். இப்ப அப்படியே இதை பாரு, ஒண்ணு பண்ணி காட்டுறேன் பாரு. இதுல ஒன்னே ஒண்ணு நான் பண்ணி காமிச்சா போதும், எல்லாமே நீயே பண்ணிடலாம். இங்க பார், கொஸ்டின் எழுதிட்டியா? வேர்பா இது. அப்ப இது முன்னாடி இருக்கிறது என்னது? சப்ஜெக்ட். இது என்னது? ஆப்ஜெக்ட். ஆக்டிவ் வாய்ஸா? பாசிவ் வாய்ஸ்க்கு மாத்தும் போது என்ன பண்ணுவோம்? Object plus verb plus by plus subject. கரெக்டா? ஆப்ஜெக்ட் என்னன்னு ஃபர்ஸ்ட் எழுதுவோமா? வேர்பு பேரு வாஸோட வேர்போட ஐஎன்ஜி வந்துருச்சு. அப்போ இது பிரசன்ட் கண்டினியூஸ் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். பிரசன்ட் கண்டினியூஸ்ல இருந்தால் வாசோ வேரோ அதோட என்ன வரணும்? பீயிங் முடிஞ்சு போன வார்த்தை வரணும். அப்போ இங்க வாஸ் வந்து இருக்கு, வாஸ் போட்டுட்டு பீயிங் போட்டுரு, முடிஞ்சு போன வார்த்தை. இது முடிஞ்சு போன வார்த்தை என்னவா இருக்கும்? அப்படியே அது கூட இடி வரும். பை சப்ஜெக்ட் என்னன்னு கடைசி எழுதுவோமா? சப்ஜெக்ட் என்னது? த டைகர். அவ்வளவுதான். அப்போ அழகா ஒன்னே ஒண்ணு அழகா ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணலாம்? பாத்தியே கரெக்டா என்ன பண்ணலாம்? பண்ணிட்டா போதுமானது. அப்ப பாத்துக்கோ, பாஸ்ட் கண்டினியூஸ் வந்தா வாசோ வேரோ பீயிங் வித் என்ன வரும் உனக்கு? முடிஞ்சு போன வார்த்தை we three வரணும். சரியா ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப பாரு, அடுத்து பாரு, பாஸ்ட்ல உனக்கு என்ன இருக்கு? பர்ஃபெக்ட் காணப்படும் சொல்லி கொடுத்தேன். ஆடோட முடிஞ்சு போன வார்த்தை வரணும். அப்ப அப்படி வந்ததுன்னா உனக்கு என்ன டேர்ன் ஆயிருக்குன்னு பாரு. உனக்கு எப்படி வேர்ப் வரணும்? அதே ஆடு இங்க வரும், அதே we three இங்க வரும், நடுவுல பீயின் வார்த்தை மட்டும் சேரும், அவ்வளவுதான். இப்ப இது எப்படி பண்ணி காட்டலாம் பாரு. E had make coffee. சரியா? வேர்பு, அப்ப இது முன்னாடி சப்ஜெக்ட், இது ஆப்ஜெக்ட். கரெக்டா? இது ஆப்ஜெக்ட். பாசிவ் வடிவம் எழுதும் போது என்ன பண்ணுவோம்? பா ஒரு ஒரு வாட்டியும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இது எழுதி எழுதி எழுதுறேன்பா. கரெக்டா? ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட்ல எழுதுவோமா? ஆப்ஜெக்ட் என்ன? காஃபி. அதுக்கடுத்து வேர்ப் எழுதுவோமா? வேர்ப் என்ன பாரு. ஃபர்ஸ்ட் ஆடோட முடிஞ்சு போன வார்த்தை வந்துருச்சு, அதில் பாஸ்ட்ல பர்ஃபெக்ட். அப்படி வர்றதுனால ஆட் பியின் முடிஞ்சு போன வார்த்தை, ஆட் பின்னு முடிஞ்சு போன வார்த்தை, அதே முடிஞ்சு போன வார்த்தை மேலே இருக்கு கீழே இருக்கு. அப்ப மேடுக்கு என்னது? அதே தான். பை சப்ஜெக்ட் எழுதுவோம். சப்ஜெக்ட் இ இருந்தா கடைசியா மாத்தி எழுதும் போது எப்படி எழுதுவோம்? இம்.
அவ்வளவுதான். இது ஆப்ஜெக்ட், இது வேர்பு, இது பை, இது என்னது? சப்ஜெக்ட். புரியுதா? அப்ப கொஷின் அழகா படிக்கிறோம், தெளிவா பார்த்துக்கோ. இவ்வளவுதான் கான்செப்டே. கொஷினை படிக்கிற, எஸ்விஓ கரெக்டாக எழுதுற, என்ன டென்ஸ்ன்னு கண்டுபிடிக்கிற, அந்த டென்ஸுக்கு நான் கொடுத்துருக்க கீவேர்டை பார்த்து அப்படியே அந்த டென்ஸுக்கு மாற்றி போட்டால் போதும். நாலு ஆப்ஷனில் இந்த கீவேர்டு வேர்பை மட்டும் மாறி ஏதாவது இருக்கான்னு பாரு, ஒன்றே ஒன்று தான் இருக்கும் கரெக்டாக. அதை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது லாஸ்ட்ல இருக்கா, லாஸ்ட்ல இருக்கிறது ஃபர்ஸ்ட்ல இருக்கான்னு பார்த்துக்கோ, கரெக்டாக போதுமானது. சரியா? இப்போ என்னது பாஸ்ட்ல பர்ஃபெக்டாக பார்த்துருக்கோம். அதே மாதிரி பாஸ்ட்லேயும் நாலு விஷயம் இருக்கு. அதில் நாலாவதாக இருக்கக்கூடிய பாஸ்ட் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் எடுத்திருப்பேன். அது இதுலேயும் எக்ஸிட் ஆகாது. ப்ரெசன்ட்லேயும் எக்ஸிட் ஆகலை, பாஸ்ட்லேயும் எக்ஸிட் ஆகலை. அப்போ ப்ரெசன்ட்லேயும் மூணே மூணு தான் பார்த்துருக்கோம், பாஸ்ட்லேயும் மூணே மூணு தான் பார்த்துருக்கோம். அதில் தான் என்ன ஆகுது உனக்கு? ஆக்டிவ்ல இருந்து பாசிவ் வடிவுக்கு மாற்ற முடிகிறது. இப்போ அப்படியே அடுத்து பாரு, ஃபியூச்சர். ஃபியூச்சர்ல சிம்பிள் ஃபியூச்சர் அப்படின்னா உனக்கு என்ன ஒன்றும் ஷாலோ வில்லோ வேர்பு வரும். இது சொல்லி கொடுத்துட்டேன். அப்படி இருந்தால் பாசிவ் வடிவுக்கு மாற்றும் போது ஷாலோ வில்லோ பி பிளஸ் முடிஞ்சு போன வார்த்தை வரணும். அப்போ ஷாலோ வில்லோ பி பிளஸ் முடிஞ்சு போன வார்த்தை. இப்போ இங்க பாரு, இங்க கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் பாரு. சரியா? இங்க பாரு, வேர்பு கண்டுபிடிப்போமா? அதுக்கு முன்னாடி இருக்கிறது சப்ஜெக்ட்னு போடுவோமா, பின்னாடி இருக்கிறது ஆப்ஜெக்ட்னு போடுவோமா? அப்ப இது என்ன வாய்ஸ்? ஆக்டிவ் வாய்ஸ்னு முடிவு பண்ணிப்போமா? பாசிவ் வாய்ஸ்க்கு என்ன பண்ணுவோம்? பாசிவ் வடிவமுக்கு object verb by plus subject. கரெக்டா? இப்போ என்ன பண்ணுவோம்? என்ன டென்ஸ்னு பார்ப்போமா? வில்லு வந்திருக்கு, அது கூட உனக்கு என்ன வந்திருக்கு? வேர்பு வந்திருக்கு. வில்லோட வேர்பு வந்தா சிம்பிள் ஃபியூச்சர். அப்ப சிம்பிள் ஃபியூச்சர் வந்ததுன்னா நீ என்ன பண்ணணும்? கட்டாயம் ஷாலோ வில்லோ பி பிளஸ் முடிஞ்சு போன வார்த்தையே போடணும். அப்ப இங்க பாரு, ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்ட் எழுதுவோமா? ஆப்ஜெக்ட் என்ன? The problem. The problem. Verb கரெக்டா டென்ஸுக்கு தகுந்த மாதிரி மாத்தணுமா? Will be we three முடிஞ்சு போன வார்த்தை. Will be சால்வுக்கு முடிஞ்சு போன வார்த்தை என்னது? சால்வ்டு. பை போடுவோமா? பை, அந்த பை போட்டாச்சு. பிளஸ் என்ன பண்ணுவோம்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன ஒரு பேர் இருக்கு, அப்ப அந்த பேர் என்ன பண்ணணும்? அப்படியே எழுதிக்கணும்.
புரியுதா? அங்க பேர் இருக்கு, அது ஆணோட பேரு சார் இம் போடலாம், பொண்ணோட பேரு சார் ஏர் போடலாம், அப்படிலாம் போடக்கூடாது. ஈ வந்தாதான் நீ அதை மாத்தணும். ஈ நீங்க கொடுத்தாதான் நீ என்ன மாத்தணும், இப்படி மாத்தணும் இம்முன்னு. ஷீன்னு கொடுத்தாதான் நீ என்ன மாத்தணும், அதை ஏர்னு மாத்தணும். அதே ஆணோட பேரோ பொண்ணோட பேரோ அப்படியே கொடுத்துருந்தா அப்படியே தான் போடணும். சரியா? குழம்பிடக்கூடாது. அப்போ ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் உனக்கு எத்தனை எக்ஸிக்யூட் ஆயிருக்கு? சிம்பிள் ஃபியூச்சர் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பாரு, உனக்கு தெரியும் ஃபியூச்சர் கண்டினியூஸ் வரும், ஆனால் கண்டினியூ வரல. அது போல என்ன ஆயிடுச்சு உனக்கு ஃபியூச்சர்ல? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வந்துடுச்சு. Shall will have plus V three. அப்போ shall will have been plus V three. இங்க என்ன வருதோ அதே தான் வரப்போகுது. இங்க என்ன we three வருதோ அதே தான் வரப்போகுது. இங்க என்ன ஹாவ் வருதோ அதே தான் வரப்போகுது. ஆனா கூட என்ன வார்த்தை மட்டும் வந்துருச்சு? பீன் மட்டும் வந்துடுச்சு. அப்போ வேர்பை இதுக்கேற்ற மாதிரி நீ என்ன பண்ணணும்? மாத்திக்கணும். புரியுதா? இதுக்கேற்ற மாதிரி நீ என்ன பண்ணணும்? கரெக்டா மாத்திக்கணும். இப்போ இங்க பாரு, இப்போ இங்க பாரு, he will made coffee. First என்ன பண்ணணும்? இது எழுதிக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? வேர்பு, அதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் எழுதிடுவோமா? எழுதிடுவோமா? எழுதிட்டு என்ன வாய்ஸ்ன்னு பார்ப்போமா? ஆக்டிவ் வாய்ஸ் முடிஞ்சிருச்சா? இப்போ என்ன பண்ணுவோம்? டென்ஸ் என்னன்னு கண்டுபிடிப்போம். வில் வந்திருக்கு, அது கூட உனக்கு என்ன இருக்கு? வில்லோட ஆ விட்டுருக்காங்க பையன், ஆ வரணும். சரியா? Will have முடிஞ்சு போன வார்த்தை. அப்ப என்னது? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். சரியா? இப்போ அது பாசிவ் வடிவுக்கு மாத்தும் போது பாசிட்டிவ் வடிவுக்கு மாத்தும் போது ஆப்ஜெக்டை ஃபர்ஸ்ட்ல எழுதுவோமா? வேர்பை மாத்துவோமா? வேர்பை பாரு, will have been V three. Will shall அதே தான், ஷால் will அதே தான். சரியா? ஆவும் அதே தான், வி த்ரீயும் அதே தான். நடுவில் என்ன வருது வருது? பீன் மட்டும் வருது. அப்ப காஃபி will have been மட்டும் சேர்த்துக்கணும். மேட் பை சப்ஜெக்ட் இ இருக்கு. அப்ப கடைசியா எழுதும் போது இ எப்படி ஆயிடும்? இம். புரியுதா? அப்போ அழகா பார்த்துக்கோ. திரும்பவும் நான் பொறுமையா சொல்றேன் பாரு. கொஷினை பார்க்குறோம்.
வேர்பு கண்டுபிடிச்சிட்டு சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்னு எழுதணும். எழுதி முடிச்சதுக்கு அடுத்து என்ன டென்ஸ்ன்னு பார்க்குறோம். Will have மேடு. அப்போ will have முடிஞ்சு போன வார்த்தை வந்திருக்கு, ஃபியூச்சரில் பர்ஃபெக்டை குறிக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், அது கீவேர்டு என்ன, ஷாலோ வில்லோ வந்து அதை போட்டுக்கணும், ஆவை போட்டுக்கணும், பிஎன் வார்த்தையை மட்டும் சேர்த்துட்டு முடிஞ்சு போன வார்த்தையை போடணும். ஆப்ஜெக்டை ஃபர்ஸ்ட்ல எழுதணும், வேர்பை will have PN போட்டு முடிஞ்சு போன வார்த்தையை சேர்த்துருக்கேன். அதை கூட என்ன போட்டேன், பையை போட்டுட்டேன். போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டேன், சப்ஜெக்டை கடைசியாக எழுதணும். கரெக்டாக சப்ஜெக்டை கடைசியாக எழுதிட்டேன். நீ என்ன பண்ணணும்னா இந்த டேப்லர் காலத்தை அந்த சப்ஜெக்டை மாற்றுறதை நீ கரெக்டாக பார்த்துக்கணும். இதை மட்டும் சப்ஜெக்டை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். என்ன வார்த்தை வந்தால் என்ன மாற்றணும், தே வந்தால் தெம் அதை மாற்றணும், அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போது ஃபியூச்சரில் ரெண்டு பார்த்துருக்கும்பா, ஃபியூச்சரில் ரெண்டு பார்த்துருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோ. சிம்பிள் ஃபியூச்சர் அதை பார்த்துருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்டாக பார்த்துருக்கோம். அப்போ நம்மளுக்கு எது எக்ஸிக்யூட் ஆகலை, கண்டினியூஸ் எக்ஸிக்யூட் ஆகலை ஃபியூச்சரில். ஃபியூச்சரில் அதே மாதிரி உனக்கு என்ன எக்ஸிக்யூட் ஆகாது, ஃபியூச்சரில் மெயினான விஷயம் என்ன ஆகாது உனக்கு, ஃபியூச்சரில் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் உனக்கு என்ன ஆகாது, எக்ஸிக்யூட் ஆகாது. ஸ்பெஷல் கேஸ் இருக்குப்பா, ஒன்றும் கிடையாது. ஸ்பெஷல் கேஸ் பொறுத்த வரைக்கும் வேர்போட ஆப்ஜெக்ட் வந்தது சப்ஜெக்ட் இல்லாமன்னா இந்த ஃபார்மேட், let object பியோட முடிஞ்சு போன வார்த்தை, லெட் போட்டுக்கோ, ஆப்ஜெக்ட் the window எழுதிக்கோ, பி போட்டுக்கோ, சரியா? பி விட்டாங்க, பி போட்டுக்கோ. பி போட்டுட்டு ஆப்ஜெக்ட் என்னது பியோட, அதுக்கடுத்து என்ன பண்ணணும், நீ முடிஞ்சு போன வார்த்தை எழுதணுமா? அப்போ வேர்பு ஓப்பனுக்கு முடிஞ்சு போன வார்த்தை ஓப்பன்டு, அவ்வளவுதான். வெறும் ஓப்பன் த விண்டோன்னு ஒரு கொஷின் உனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா வேர்பு இது ஆப்ஜெக்ட், சரியா? வேர்ப் ஆப்ஜெக்ட் இருந்தா லெட் ஆப்ஜெக்டை போடு, பி போடு, முடிஞ்சு போன வார்த்தையை போடு, போதும். அதுவே என்ஓடி நாட்னு கொடுத்தா ஆப்ஜெக்ட்டுக்கு அப்புறமா அதை சேர்க்கணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கும் ஸ்பெஷல் கேஸில். Do not pick the flower, அப்போ பூவை புடுங்காத. அப்போ என்ன பண்ணணும், லெட்ஸ் போட்டுக்கோ, ஆப்ஜெக்ட் இது தானே, இது வேர்பு தானே, ஆப்ஜெக்ட் எழுதிரு. எழுதி முடிச்சது உடனே என்ன பண்ணு, என்ஓடி போட்டு நாட்டு போட்டுடணும். அப்புறம் பி போடணும், இதுக்கு முடிஞ்சு போன வார்த்தை இடி, அதை போட்டுக்கோ, புரியுதா? அதை போட்டுக்கோ. இது ஸ்பெஷல் கேஸ், ஜஸ்ட் பேசிக்கா. ரொம்ப கெஞ்சி கேட்குற மாதிரி வந்தது அப்படின்னா you are requested அப்படின்ற வார்த்தையை நீ சேர்க்கணும். சப்போஸ் என்ஓடி not அது ஏன் கொடுத்துட்டா கொஸ்டின்ல இருந்ததுன்னா போட்டுக்கோ, இல்லைன்னா போடாத.
கொஷின்ல இருந்தால் சரியா? Please assemble, please be by the assemble, please assemble in the ground. சரியா? அப்ப கெஞ்சி கேட்குறாங்க, அசம்பிள் பண்ணுங்க கிரவுண்ட்ல, please assemble in the ground. அப்ப நீ என்ன பண்ணணும்னா you are requested T O to, ஏன்னா கிராமர் கரெக்டா வரணுன்றதுக்காக, to assemble in the ground. புரியுதா? You are requested to assemble in the ground. அப்ப ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி சார் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ப்ளீஸ்ன்னு வந்துடும் வார்த்தை, ப்ளீஸ் அப்படின்னு வந்தா ரெக்வஸ்ட், அப்போ you are request. சரியா? அட்வைஸ் பண்ற மாதிரி வந்தா you are advised. Work hard, அப்போ you are advised. அப்போ ஒர்க் ஹார்ட்னா you are advice. Advice பண்ற மாதிரி வந்தா you are advised. Not வந்து கொடுத்துருக்க கொஸ்டின்ல வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். அப்புறம் எச்சரிக்கை மாதிரி வந்ததுன்னா you are warned. எச்சரிக்கை பண்ற மாதிரி டு not touch it, தொடாத அப்படின்னு சொன்னா எச்சரிக்கிற மாதிரி வந்தா அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கணும். அப்போ டு not touch, அப்போ எச்சரிக்கிற மாதிரி வார்த்தையை வந்தா என்ன பண்ணணும்? இதை போடணும். You are warned not to touch it. சரியா? அப்போ அஞ்சே அஞ்சு தான்ப்பா ஸ்பெஷல் கேஸ் பார்த்துருக்கோம். அட்வைஸ் பண்ற மாதிரி வந்து அட்வைஸ்டு போடணும். சரி, எச்சரிக்கை மாதிரி பண்ற மாதிரி வந்து எச்சரிக்கை இதை போடணும். கெஞ்சி கேட்குற மாதிரி வந்து ரெக்வஸ்ட்டு போடணும். அதுக்கப்புறம் வேர்போர்டு ஆப்ஜெக்ட் வந்தால் இது ரெண்டு போடணும். அவ்வளவுதான் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில். அப்போ ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் எட்டே எட்டு டென்ஸ் தான் உனக்கு டேர்ன் ஆயிருக்கு பன்னெண்டுல. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேஸ் எத்தனை கொடுத்துருக்கேன்? அஞ்சு கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்ப்போம்? சிறந்த டாபிக் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.